கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு கிருபையாய் கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் உன்னை தப்பி கரையேற பண்ணுவேன், கரையேற பண்ணுவேன். இந்த பிரச்சனை மூழ்கடிக்காது, இந்த பிரச்சனை உங்களை அழிக்காது. உங்களுக்கு விரோதமாய் ஏற்பட்டிருக்கிற இந்த காற்று ஒரு நாளும் அந்த கடலிலே உங்களை அழித்து போடாதபடி ஏசப்பா இன்னைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். நீங்க தப்பி கரை சேர்வீர்கள். இந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் உங்களை தப்புவிக்க பண்ணி உங்களை கரை சேர பண்ண வல்லவராய் இருக்கிறார். இந்த பிரச்சனையிலே அழிவோம் நிறைய பேர் சொல்லலாம். இந்த பிரச்சனையிலிருந்து தப்பி கரை சேர முடியாது, என்னைக்குனாலும் இது பெரிய ப்ராப்ளம் தான், இதுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லலாம். ஆனா ஆண்டவர் மட்டும் இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை சந்தித்து பேசின அந்த கர்த்தர் இன்றைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தது உண்மையானால் கர்த்தராகிய ஆண்டவர் இந்த பிரச்சனையிலிருந்து உங்க கைகளை பிடித்து கர்த்தர் தூக்கி விட்டு உங்களை மூழ்கடிக்காதபடி ஆமேன், கைகளை தட்டி ஆமேன் என்று சொல்லி, முழு பலத்தோடு ஆமேன் என்று சொல்லி கர்த்தர் நம்மை தப்பி கரை சேர பண்ணுகிறவர். நல்ல கரங்களை தட்டி ஆமேன். இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து என்னை தப்பி கரையேற பண்ணுகிற கர்த்தர். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? உங்க மனசுக்குள்ள ஒருவேளை உங்க மனதுக்குள்ள ஒருவேளை நினைக்கலாம், இதுல நான் தப்பிச்சுக்கிட மாட்டேன், இதுல நான் தப்பிச்சுக்கிட மாட்டேன். சூழ்நிலை ஒருவேளை உங்களுக்கு அப்படியே அமைஞ்சிருக்கலாம். இதுல இருந்து வெளியே வர்றதுன்றது கூடாத காரியம். எத்தனையோ ஆண்டுகளாக வர முடியல, எங்க அம்மாவால வர முடியல, எங்க அப்பாவால இந்த காரியத்துல வர முடியல, நான் எப்படி இதுல இருந்து தப்பி கரை சேருவேன்? ஆனா ஆண்டவர் இன்னைக்கு தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு, உங்களோடும் என்னோடும் இருக்கிறவர் இந்த காரியத்திலே தப்பி கரை சேர பண்ணுவார். ஹல்லேலூயா. ஒரு மிகப்பெரிய காற்று அவங்க மேல அடிக்குது. அப்போ வந்து அந்த காற்று, அந்த காற்றினுடைய தன்மை எப்படியெல்லாம் அடிக்குதுன்னு அந்த இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணுன்னா தெரியும். இப்போ கப்பலுடைய பின் பகுதி பார்த்தீங்கன்னா மொத்தமும் உடைஞ்சிருச்சு. அந்த காற்றுனாலே அலையினாலே மொத்தமும் உடைஞ்சிருச்சு. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல்ட்ட வந்து கர்த்தர் பேசுகிறாரு, இல்லப்பா நீ வந்து பயப்படாத பவுலே, நீ பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நீ நிற்க வேண்டியதா இருக்கிறதுனால உன் நிமித்தம், நீங்கள் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கும் போது, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், இதோ உன்னோடு கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார். ஆமேன். ஆண்டவர் வந்து அப்போஸ்தலனாகிய பவுலிடத்துல பேசுறாரு, நீ இதை குறித்து பயப்படாத, நீ ராயனுக்கு முன்னாடி நிக்க வேண்டியது இருக்கிறதுனால உன் ஒருத்தன் நிமித்தமாய் நீ ஒரு தேவனுடைய பிள்ளை அந்த இடத்துல சாட்சியாய் நிற்கிற அந்த காரணத்திற்காக உன் கூட வந்திருக்கிற எல்லாருக்கும் இந்த கப்பற் சேதமே அல்லாமல் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது என்று கர்த்தர் திருவுளம் பற்றினபடியே வேதம் சொல்லுகிறது. தப்பி அவர்கள் கரை சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா. நான் நம்புறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்க ஒரே ஒருத்தர் மூலமா, உங்க ஒருத்தர் மூலமா ஆண்டவர் அற்புதம் செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். உங்களுக்குள்ள தரிசனம் இருக்கு பாருங்க, நீ நீங்க ஆண்டவரை தேடுறீங்க பாருங்க, உங்க மூலமா உங்க குடும்பத்தை கர்த்தர் காப்பாற்றுவார். உங்க மூலமா ஆண்டவர் உங்க பிள்ளைகளை கர்த்தர் காப்பாற்றுவார். உங்க ஜெபம் உங்களுக்கு மட்டும் அல்ல, உங்க ஜெபம் உங்க குடும்பத்தை காப்பாற்றும். உங்க ஜெபம் உங்களுடைய கணவனார காப்பாற்றும். உங்க ஜெபம் உங்களுடைய பிள்ளைகளை காப்பாற்றும். நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். ஒரு ஆளின் மூலமாய் அந்த குடும்பத்தையே காப்பாற்றுவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அதுதான் யாக்கோபு சொல்லும் போது சொல்லுகிறார், என் தகப்பனாகிய தேவனாகிய கர்த்தர் என்னோடு இராமற் போயிருப்பாரானால். லாபானை பார்த்து அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நேற்றைக்கு ராத்திரி வந்து என் என்னுடைய ஈசாக்கின் பயபக்திக்குரியவர், எங்க அப்பா எங்க அப்பா உன்னுடைய பயபக்திக்குரியவர் என் கூட இல்லை அப்படின்னா நான் அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எத்தன், நான் ஏமாற்றுக்காரன், நான் அந்த அளவுக்கு நல்லவன் கிடையாது, நான் ரொம்ப ஆண்டவரை தேடவே இல்லை. ஆனா என்னை விட எங்க அப்பா ரொம்ப ஆண்டவரோட நடந்தாரு, எங்க அப்பா ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் வடிச்சாரு, எங்க அப்பா ஆண்டவருடைய வார்த்தைக்கு நிறைய கீழ்ப்படிஞ்சாரு. ஆனா என் தேவன் என்னை காப்பாத்தினார். யாருக்காக இல்லைன்னா எனக்காக இல்லை, என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனால் இப்பொழுது நீர் என்னை வெறுமையாய் அனுப்பப்பட்டிருப்பீர். அன்பு தாயே தகப்பனே, நான் சொல்றேன், இந்த நூறு நாட்களும் நீங்க போடுற விதை, நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட், இது உங்களுக்கு மட்டும் இல்ல, இது உங்க சன்னதிக்கு தொடர போகுது. இந்த முழங்கால் சன்னதியை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. இந்த ஜெபம் சந்ததிகளை ஆசீர்வதிக்கும். நீங்க இன்றைக்கு பரிசுத்தமாய் வாழ்வது இது உங்களுக்காக மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் அது ஆசீர்வாதமாயிருக்கும். நான்காம் ஐந்தாம் தலைமுறை மட்டும் நீதியை வெளிப்படுத்துகிற கர்த்தர். ஹல்லேலூயா. நிறைய பேர் நம்ம சொல்லுவோம், இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? நான் இன்னைக்கு இவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? எங்க அம்மா ஜெபம் பண்ண ஜெபம் தான், எங்க அப்பா ஜெபம் பண்ண ஜெபம் தான் சார் இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன். நான்லாம் பெரிய ஆள் கிடையாது சார், ஆனா எங்க அம்மா எவ்வளவு ஜெபம் பண்ணுவாங்க தெரியுமா? காலையிலே ஜெபம் பண்ணுவாங்க, அப்படியே ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங்கா போடுவாங்க. அப்போ நான் நம்புறேன், இன்றைக்கு உங்க அம்மா ஜெபம் பண்ண ஜெபத்துல, உங்க அப்பா ஜெபம் பண்ண ஜெபத்துல நீங்க இவ்வளவு நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிச்சா கர்த்தர் அந்த ஜெபத்தின் மூலமாய் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்காம இருப்பாரா?
ஆசீர்வாதமா இருக்காமா இருக்குமா? நான் சொல்றேன், பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறது அடுத்தது, உங்க பிள்ளைகளுக்கு வந்து பணம் சேர்த்து வைக்கிறது அடுத்தது. ஒண்ணுமே சேர்த்து வைக்கலையா பரவாயில்ல, நீங்க கவலைப்படாதீங்க. என் பிள்ளைக்கு ஒரு சென்ட் சொத்து கூட நான் சேர்த்து வைக்கலையே, என் பிள்ளைக்கு ஒரு பணம் கூட என்னால கொடுக்க முடியலையே, என் பிள்ளைக்கு நானே பாரமா மாறிட்டேனே அப்படின்னு எல்லாம் எந்த தகப்பன் எந்த தாய் நினைச்சாலும் நான் நம்புறேன், நீ உங்க பிள்ளைகளுக்கு பாரமே கிடையாது. நீங்க மட்டும் ஆண்டவருடைய சமூகத்துல உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கிற தாயாய் ஜெபிக்கிற தகப்பனா இருப்பீங்கன்னா நீங்க சேர்த்து வைக்கிற கோடி சொத்தை விட உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கிற ஜெபம் ஜெபம் போதும், ஜெபம் போதும். அந்த ஜெபம் உங்க பிள்ளைகளை வாழ வைக்கும். அந்த ஜெபம் உங்க பிள்ளை உங்களுக்காக செலவு பண்ண பணத்தை ஏதாவது ஒரு விதத்துல கர்த்தர் கொண்டு வந்து கொடுக்கிறதுக்கு வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் என்கிற இந்த ஒரு பர்சன் மூலமா இந்த ஒருத்தருக்குள்ள வச்சிருக்கிற விஷன், இந்த ஒருத்தருக்குள்ள ஆண்டவர் வச்சிருக்கிற தரிசனத்தின் நிமித்தமாய் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. இல்லப்பா நீ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா, கப்பர் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது. நான் விசுவாசிக்கிறேன். இந்த வசனத்தை அப்படியே நான் நம்புறேன். சிலர் வந்து செத்துருவோமோன்னு நீங்க பயப்படலாம், இது கொன்றுமோன்னு பயப்படலாம், இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவான வியாதியா இருக்குமோன்னு நீங்க ஒருவேளை பயப்படலாம். ஆனா மரணத்திற்கு ஏதுவான வியாதியை கூட கர்த்தர் மாற்றி கர்த்தர் சொல்லுகிறார், கப்பர் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவருக்கும் பிராண சேதம் வராது. இது கொஞ்சம் பணம் வேணா நீங்க நஷ்டப்படலாம், உங்களுடைய பணம் வேணா கொஞ்சம் செலவு பண்ணலாம், உங்களுடைய நேரம் வேணும்னா சில விஷயத்துல செலவு பண்ணப்படலாம். கர்த்தர் தீர்க்க தரிசனமா சொல்றார், நீங்கள் கடந்து போகிற இந்த பாதை பிரதர் கொஞ்சம் பண செலவு உங்களுக்கு இருக்கலாம், கொஞ்சம் பொருள் செலவு உங்களுக்கு இருக்கலாம், கொஞ்சம் நேர செலவு உங்களுக்கு இருக்கலாம். ஆனா கர்த்தர் தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு, உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது. கர்த்தர் உங்களை ஜீவனோடு காப்பாற்றுவார், கர்த்தர் உங்களை சுகமாய் வைத்திருப்பார். காரணம், மறுபடியும் நீங்கள் எழும்பி ஊழியம் செய்ய போகிறீர்கள், மறுபடியும் எழும்பி நீங்கள் கர்த்தருக்காக நிற்க போகிறீர்கள். மறுபடியும் ஆண்டவர் உங்கள் தலைகளை கர்த்தர் நிமிர பண்ணுகிறதற்கு தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு இந்த நாற்பத்தி மூன்றாவது நாள் கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தம், எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். சொல்லுங்க, ஒரு பத்து டைம் சொல்ல போறோம். நான் நம்புறேன், கவனிங்க, விசுவாசத்தோட சொல்லணும், விசுவாசத்தோட சொல்லணும். என்ன சொல்லணும்னா, கடல் இப்ப பாருங்க, நடுக்கடல். ரெண்டாவது, இது எத்தனை நாளுடைய பிரச்சனை அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபோர்டீன் டேஸ், பதினாலு நாளுடைய பிரச்சனை. பதினாலு நாளா இவங்க யாரும் எதை பார்க்கல அப்படின்னா சூரியனையும் சந்திரனையும் பார்க்கல, சூரியனை பார்க்கவே இல்லை, வெளிச்சமே இல்லை.
இருட்டா இருக்குது. சில நேரத்துல வந்து இந்த டிவில எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சிலர் அந்த நிகழ்ச்சிகளை பார்த்திருப்பீங்க. அப்படின்னா அந்த கடல் கடல்ல வந்து கப்பல் பிரயாணம் பண்ணும்போது ஃபுல்லா வந்து காத்தடிக்கும் பாருங்க, இருட்டா இருக்கும், எதுவுமே தெரியாது. இப்போ இவங்க வந்து அப்போஸ்தலனாகிய பவுலும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட முந்நூறு பேர்னு வச்சுங்க, எழுநூற்றி எழுபத்தி ஆறு பேர். இந்த முந்நூறு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான் வந்து சமீபத்தில் வந்து சென்னைக்கு வந்து டிராவல் பண்ணும்போது ஃப்ளைட்டில் போனேன். அப்போ சென்னைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மழை காலமாக இருந்ததுனால வந்து என்னமோ தெரியல, இடையில வந்து கொஞ்சம் இந்த இந்த ரொம்ப அந்த ரொம்ப வித்தியாசமான ஒரு காத்தடிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த பைலட்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, வண்டி வந்து ரொம்ப ஆட ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப குலுங்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே வந்து அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் வந்து எல்லாருமே பேசிட்டு சிரிச்சிட்டு மொபைல் பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இந்த ஃப்ளைட்டு வந்து ஒரு ஒரு ஷேக் ஆயிடுச்சு பாருங்க, அப்படியே கப்பு சுப்புன்னு ஆயிட்டாங்க. ஒரு ஒரு குண்டூசி விழுந்தா கூட சத்தம் கேட்குன்ற அளவுக்கு வந்து எல்லாருமே அப்படியே அமைதி ஆயிட்டாங்க. அந்த அமைதியே நமக்கு பயமா இருந்துச்சு, ரொம்ப பயம். உடனே வந்து அது திரும்பியும் தடுமாறிட்டே இருந்ததுனால திடீர்னு எப்பவுமே அந்த ஃபிளைட் அப்படி பண்ண மாட்டாங்க, சல்லுன்னு அப்படியே மேல அப்படியே அப்படின்னா அந்த மேகத்தை விட்டு அடுத்த ஸ்டெப், அந்த மேகம் ஒரு ஏரியால மட்டும்தான் இருக்கும், அடுத்து போச்சுன்னா கொஞ்சம் அந்த மாதிரி எடுத்துட்டு போன உடனே அந்த ஃபுல் எஃபோர்ட் கொடுக்கறதுனால அந்த சவுண்ட் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. எல்லாரும் அப்படியே பயந்துட்டாங்க. இதே டிராவல் பண்ற பயம் எங்க இருக்கும் அப்படின்னு சொன்னா கடல்ல பிரயாணம் பண்ணும்போது இதே பயம் இருக்கும். ஏன்னா சுற்றி எங்கேயுமே கரை இல்லை, எங்க பார்த்தாலும் தண்ணி. அந்த தண்ணியா மேல போகுது, கீழே வருது, காத்தடிக்குது, மழை மழை பெய்யுது, கப்பலில் பின்னாடி பாதி உடஞ்சிருக்குது, தண்ணி உள்ள வந்துருச்சு, சாப்பிட முடியாது, உட்கார்ந்து சாப்பிட முடியாது. பதினாலு நாட்கள் வந்து இருட்டிலேயே இருக்கிறாங்க, நம்பிக்கையே இல்லை. அதான் அதுல எழுதப்பட்டிருக்குது, இனி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போயிருச்சாங்க. இனி நம்ம நம்ம ஜீவனோட இருப்போன்ற அந்த நம்பிக்கை அற்று போயிருச்சு. ஆனா அந்த நேரத்துல தான் ஏசப்பா ரொம்ப அழகா வாக்கு கொடுக்கிறாரு, இல்ல நீ ராயனுக்கு முன்னாடி நீ நிக்க வேண்டியது இருக்கிறதுனால நீயும் உன்னோடு கூட இருக்கிறவர்களும் கப்பர் சேதமே அல்லாமல் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது, வராது, பிராண சேதம் வராது. எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். பதினோ பதினாலு நாளுடைய மரண போராட்டத்திலிருந்து கர்த்தர் அவர்களை தப்பி கரை சேர பண்ண முடியுமானால் கர்த்தர் எனக்கு தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு. இந்த ஜெபத்துல நீங்க எந்த ஊர்ல எந்த நாட்டில இருந்து கேட்டுட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பி கரை சேர்வீர்கள். இது ஆணித்தரமான உண்மை, இது ஆணித்தரமான உண்மை. இதுக்கு மேல எத்தனை பேர் பேசினாலும் அதை குறிச்சு நீங்க பயப்படாதீங்க.
நீங்க பயப்படாதீங்க, யார் பேசுறத குறிச்சும் பயப்படாதீங்க. நீங்க தப்பி சேருவீங்கன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் டாக்டர் சொல்லுகிறத நீங்க நம்ப வேண்டாம். இதுக்கப்புறம் அந்த மனுஷன் சொல்றதை நீங்க நம்ப வேண்டாம். யார் இந்த வார்த்தைக்கு விரோதமா சொன்னாலும் இது கர்த்தருடைய வார்த்தை. நீங்க ஆணித்தரமா நம்பி, ஏசப்பா நீங்க என்ன இதுல கப் தப்பி கரை சேருவேன்னு நீங்க வாக்கு கொடுத்தீங்க, அதை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய கடன் எவ்வளவு பெருசா இருந்தாலும், எவ்வளவு பெருசா இருந்தாலும், பெரிய மலையை போல இருந்தாலும், குன்றுகளை போல இருந்தாலும், யாக்கோபுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னா, யாக்கோபே நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை தவிடுபடி. நல்ல கைகளை தட்டி முழு பலத்தோடு, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. நல்ல கரங்களை தட்டி ஆமென். இது நடக்க போகிறது, நடக்க போகிறது. நீங்கள் கப்பி தப்பி கரை சேர்வீர்கள். ஹல்லேலூயா. கைகளை இப்ப உயர்த்தி சொல்லலாமா ஒரு பத்து டைம்? நான் தப்பி கரை சேருவேன். இந்த பிரச்சனையிலிருந்து நான் தப்பி கரை சேருவேன். முழு பலத்தோடு நீங்க சொல்ல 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 அந்த வார்த்தை அப்படியே நடப்பதாக, அப்படியே நடப்பதாக, அப்படியே நடப்பதாக. ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus, thank you Jesus. ஆண்டவர் என் கூட இருக்கிறார். நீங்க இந்த வார்த்தையை நம்பி சொல்லிட்டே இருங்க. அப்படியே ஜபிக்க ஜபிக்க அந்த மகிமை. ஆமென். இப்பொழுது அந்த டாக்டர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தை கேன்சல் ஆகட்டும். அந்த மனிதர்கள் சொன்ன வார்த்தைகள் கேன்சல் ஆகட்டும். ஆண்டவர் இந்த பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கும் போதே நிறைய பேரை ஹீல் பண்றதை நான் பார்க்கிறேன். அதற்கான ஒரு உதவியை கர்த்தரை அனுப்புகிறத நான் பார்க்கிறேன். உங்க தலையை ஆண்டவர் நிமிர பண்ணுகிறத நான் பார்க்கிறேன். உங்க கையை பிடிச்சு கர்த்தர் இந்த ஆற்றை கடக்க பண்ண போகிறார். உங்க கரத்தை பிடிச்சு இந்த செங்கடலை ஆண்டவர் கடக்க பண்ண போகிறார். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை நீ கடந்து போவாய். அவர் அருகுல வெளிச்சத்திலே இந்த இருளை நீங்கள் நிச்சயமாய் கடந்து போவீர்கள். இதை கடக்க பண்ணுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் துணை நிற்கிறார். சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் துணை நிற்கிறார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தால் ஆவியானவர்.
குடியேற்றுவார். எதிரிகள் வெள்ளம் போல் ஆவியானவர் குடி.
இப்ப சொல்லோ, பயமில்லை பயமில்லை பயமில்லையே, என் சார்பில் கர்த்தர் உண்டு. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, எனக்காக யுத்தம் செய்.
பயமில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நம்பிடும் தேவன் என் தூருகமாயிரு, காலக்கமே எனக்கில். கரங்களை தட்டி பாடும். நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நம்பிடும் தேவன் என் தூருகமாயிரு, காலக்கமே எனக்கில். இப்ப கையை தட்டி, ஓ பயமில்லை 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 பயமில்லையே. ஹல்லேலூயா. பாதைகள் எங்கும் தடைக்கற்கள் ஆனாலும், தாமதமே நமக்கு குறியானாலும் கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார். இவ்விதமாய் இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா. இதுல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு டிராவல் பண்றோம், அதுவும் இந்த டிராவல் பண்றவங்க எல்லாருமே வந்து இந்த கடலுக்கு பழகினவர்கள் எல்லாம் கிடையாது. இதுல டிராவல் பண்றவங்க எல்லாரும் மீன் பிடிக்கிறவங்க. இதுல டிராவல் பண்றவங்க எல்லாருமே வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு எப்பவும் போறவங்க கிடையாது. இதுல இருக்கிறவங்க நிறைய பேர் யார் அப்படின்னா கைதிகள் தான். இதுல நிறைய பேர் அதிகமா இருக்காங்க. இவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த டிராவல் பண்ற பழக்கம் நிறைய பேருக்கு குறைவு. பொதுவாக வந்து இந்த மாதிரி வந்து கடல்ல வந்து தண்ணிக்குள்ள பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நிறைய பேருக்கு, ரொம்ப பேருக்கு, நிறைய பேருக்கு வீசிங் வந்துடும், மூச்சு திணறல் வந்துடும். அப்படின்னா ஒரு இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் இருக்காங்கன்னா அதுல வந்து ஒரு நூறு பேர் காப்பாற்றப்பட்டாங்க, ஒரு ஐம்பது பேர் காப்பாற்றப்பட்டாங்க, இல்ல ஒரு இருநூறு பேர் வந்து உயிரோட இருந்தாங்க. ஆனா ஒரு மரணம் கூட இல்லை, ஒரு சாவு கூட இல்லை அப்படின்றது வந்து இது வந்து பாசிபிள் இல்லை. இது கண்டிப்பா பாசிபிள் இல்லை, நடக்கவே நடக்காது. அதுல ரெண்டு பேர் பலவீனமானவங்க இருப்பாங்க, அதுல ரெண்டு பேர் வந்து பின்னாடி கப்பலுக்கு பின்னாடி உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த கப்பல் உடையும் போது நீச்சல் தெரியாதவங்க ரெண்டு பேர் மூணு பேர் உட்கார்ப்பாங்க, அங்க இருப்பாங்க, கண்டிப்பா அதுல இருப்பாங்க. ஆனா வேதம் சொல்லுது, இவ்விதமாய் இவ்விதமாய் எல்லாரும் எல்லாரும் தப்பி, எல்லாரும் தப்பி. ஏன் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை முன்னாடி இருக்குல்ல, கர்த்தருடைய வார்த்தை முன்னாடி இருக்குல்ல. கர்த்தர் யாரோ ஒருத்தரை பார்த்து ரொம்ப தெளிவா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, நீ பயப்படாத மகளே, நீ பயப்படாத மகனே, இந்த கடலுடைய அலையை பார்த்து நீ பயப்படாத, இந்த சமுத்திரத்தினுடைய இரைச்சலை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, இந்த கொந்தளிக்கிற பெரு வெள்ளத்தை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, உடஞ்சு போன கப்பலை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, பதினாலு நாட்களாக நீங்க சூரியனை பார்க்காத இருளை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள்.
இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு டிராவல் பண்ணும்போது கர்த்தர் போகிற வழியிலே வேதம் சொல்லுது, அந்த செங்கடலை ஆண்டவர் சுலபமாய் கர்த்தர் கடக்க பண்ணினார். ஒவ்வொருவரையும் கர்த்தர் கடக்க பண்ணினார். இதை எப்படி நம்ம கடப்போம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் வழியே இல்லாத இடத்துல ஒரு வழியை திறந்து கர்த்தர் அவர்களை கரையேற பண்ணின தேவன் தான் இன்றைக்கு நாம் ஆராதிக்கிற தேவன். நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர். அவர் உங்க கரத்தை பிடிச்சிருக்கிறாரு, அவர் உங்களை வழி நடத்துகிறாரு, அவர் உங்களுக்கு வெளிச்சமா இருக்கிறாரு. யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்கும் போது உடைஞ்சு போறதை குறித்து நான் ஃபீல் பண்றேன். நீ ரொம்ப உடைஞ்சு போய் உடைஞ்சு போய் பாஸ்டர், நான் பயத்தோட தான் இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு எல்லா நம்பிக்கையும் எனக்கு போச்சு பாஸ்டர், எல்லா எந்த ஹோப்புமே எனக்கு இல்லை, எனக்கு எந்த ஹோப்புமே இல்லை, எனக்கு நம்பினதெல்லாம் என்னை கைவிட்டுருச்சு. நான் இப்படியெல்லாம் வரும் அப்படின்னு நினைச்சேன், அதெல்லாம் எனக்கு எதிராக இருக்குது. இவ்வளோ பெரிய பிரச்சனையிலே நான் எப்படி இதை கப் தப்பி கரை சேருவேன்? என்னால முடியாது போல தெரியுது, முடியாத போல தெரியுது. ஆனா ஆண்டவர் வந்து இன்றைக்கு உங்களுக்காக தான் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமா கர்த்தர் பேசுறாரு. இது உங்க ஒருத்தருடைய வார்த்தை தான், ஒருத்தருக்காக தான் ஆண்டவர் பேசுகிறாரு. இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். நான் கரை சேருவேன், நான் கரை சேருவேன், நான் கரை சேருவேன். சொல்லுங்க கைகளை உயர்த்தி. அதால ரம்தன மௌர ஹதல ரம லதரல தியாகதரலம. நீங்க சொல்ல சொல்ல நிறைய பேர் அழுது கொண்டே இந்த சத்தத்தை நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. இல்ல, ஆண்டவர் உங்க உங்க பக்கத்துல இருக்கிறாரு. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கிறாரு. நீங்க கண்டிப்பாக தப்பி கரை சேருவதற்கு உதவி செய்கிற கர்த்தர் அவர் நல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. கரை சேர்த்துவா, கலங்காதே, கரை சேர்த்திடுவா, கலங்காதே. என் மகனே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏ நம்பிக்கை இல்லை. என் மகளே இன்றும் இன்னும் பயம் உனக்கு, ஏ நம்பிக்கை இல்லை. உன்னோடு உன்னோடு அப்பா இருக்க உன் படகு மூழ்கிடுமோ? உன்னோடு அப்பா இருக்க உன் படகு மூழ்கிடுமோ? கரை சேர்த்திடுவா, கலங்காதே. சத்தமா கரை சேர்த்திடுவா, கலங்காதே. நற்கிரியை தொடங்கினவர் நிச்சயமாய் நடத்திடுவார். சொல்லுவோம், நற்கிரியை தொடங்கினவர் நிச்சயமாய் முடித்திடுவார். திகிலூட்டும் செய்திடுவார் என் வழியாய். திகிலூட்டும் சொல்லுங்க எல்லாரும், காரியங்கள் செய்திடுவார் என் கைகளை மேல தட்டி கரை சேர்த்திடுவார். கலங்காதே கரை சேர்த்திடுவார். கலங்காதே கரை சேர்த்திடுவார்.
கலங்காதே,
சவுண்ட் கரை சேர்த்திடுவார். கலங்காதே. ஆமென். இந்த பாடல் ரொம்ப அழகான ரொம்ப அழகான ஒரு பாடல். இது வந்து நீதியினால் ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு நீ தூரமாவாய், திகில் உன்னை அணுகாது, பயமில்லா வாழ்வு உண்டு. ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை தட்டி இந்த பாட்டை வந்து விசுவாசத்தோட பாட போறோம். எனக்கு இந்த நாற்பத்தி மூன்று நாட்கள் ஜெபத்துல இந்த வாக்குத்தத்தம் உண்மையிலே எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாக்குத்தத்தம். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை. எப்படிங்க எப்படிங்க எப்படி ஒரே ஒரு மனுஷனுக்காக? அங்க இருக்கிற நிறைய பேருக்கு ஆண்டவர் யாருன்னே தெரியாது. ஆனா இந்த ஒரு மனுஷனை கர்த்தர் ராயனுக்கு முன்னாடி நிப்பாட்டணும்ன்ற அந்த ஒரு காரணத்திற்காக இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபத்தி ஆறு பேரையும் கர்த்தர் காப்பாத்தினாரு. உங்க ஒருத்தரை சந்திக்கணுன்றதுக்காக, உங்க ஒருத்தருக்காக, ஏன் ஒருத்தனுக்காக கர்த்தர் எதை வேணாலும் செய்வார். ஆமென். ஆண்டவரோட உண்மையா வாழ்ற, பரிசுத்தமா வாழ்ற, கர்த்தருக்காக சாட்சியா வாழ்ற உங்க ஒருத்தருக்காக, உங்க ஒருத்தருக்காக ஆண்டவரை எதை வேணாலும் செய்வார், எதை வேணாலும் செய்வார். யோசேப்பு என்கிற ஒரே ஒரு வாலிபன் வந்து அவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலையும் வஸ்திரத்தை பற்றி பிடிச்சதுக்கு அப்புறம் கூட பரிசுத்தமா வாழ்ந்தான்ற இந்த ஒரு காரணத்திற்காக எகிப்தினுடைய சூழ்நிலையே தலைகீழா மாத்திட்டார்ல, மாத்திட்டார்ல. எதுக்காக நடந்துச்சு? ஏழு வருஷம் எதுக்கு பஞ்சம்? ஏழு வருஷம் யா எதுக்கு ஆசீர்வாதம்? ஏழு வருஷம் பஞ்சமும் ஏழு வருஷம் ஆசீர்வாதமும் ஒரு பர்சனுக்காக, ஒருத்தரோட கர்த்தர் இருக்கிறன்றதை நிரூபிக்கிறதற்காக. வேதம் சொல்லுது, அவனுடைய சகோதரர் எல்லாரும் அவனை தூக்கி குழியில போட்டுட்டு, அவனை தூக்கி வித்து போட்டுட்டு, உன் சொப்பனம் எப்படி நிறைவேறும்னு பார்க்கலான்னாங்க. ஆனா கர்த்தருக்காக நின்ன ஒரு யோசேப்பு என்கிற அந்த ஒரு பர்சனுக்காக என் பிள்ளைக்கு நான் கொடுத்த தரிசனம் நடக்கும்டா, என் பிள்ளைக்கு நான் சொன்ன சொப்பனம் நடக்கும்டா, அது நடக்கும். அந்த ஒரு பர்சனுக்காக கர்த்தர் வந்து எகிப்தினுடைய முழு சூழ்நிலையே கர்த்தர் மாத்தினாரா இல்லையா? மாத்தினாரா இல்லையா? நீங்க மட்டும் நீதியா நடைங்க, நீங்க மட்டும் பரிசுத்தமா வாழுங்க, நீங்க மட்டும் கர்த்தரை உறுதியா பற்றி பிடிங்க. உலகத்துக்கு பாதி இங்க பாதி இல்ல, உண்மையாய் அவரை பற்றி மட்டும் பிடிங்க. உங்களுக்காக எதை வேணாலும் கர்த்தர் செய்வார்.
வாலிப தம்பி உனக்காக எதை வேணாலும் செய்வார். தங்கச்சி உனக்கு எது வேணாலும் செய்வார். ஆண்டவர் நாம் ஆராதிக்கிற இயேசப்பா அப்படிப்பட்ட தெய்வம். கத்த பவுலே, உனக்காக நீ ராயனு முன்னாடி நிக்கணுன்றதுக்காக உன் கூட டிராவல் பண்ண அத்தனை பேரை நான் தப்பிச்சேன். ஆமேன். பாடலாமா எல்லாரும் சேர்ந்து இந்த பாட்டை? என்ன கத்தர் கரை சேர்க்க போறாரு. நம்ம நிறைய பேரு கப்பல் பிரயாணத்துல இருக்கிறோம். ஆனா நம்முடைய கையை பிடிச்சி கத்தர் ரொம்ப அழகா கத்தர் கொண்டு போற போறாரு. நான் இன்னைக்கு அப்படி ஒரு ஃபீல் பண்ண போறேன். ஆமேன். கத்தர் என்னுடைய படகுல வர்றாரு, அவர் மாலுமியா வர்றாரு. என்ன அழகா கத்தர் கூட்டிட்டு போய் அக்கறை சேர்க்க போறார். எல்லாரும் கரங்களை தட்டி ஆமேன், நன்றியப்பா. நீதியினால் ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு நீ இன்னும் கொஞ்சம் ஸ்லோ, ஸ்பீட். நீதியினால் ஸ்திரப்படுவாய், கொடுமைக்கு நீ தூரமாவாய், திகிலுன்னை அணுகாதே, பயமில்லா வாழ்வு உண்டு. பாடுங்க. திகிலுன்னை அணுகாதே, பயமில்லா வாழ். கைகளை மேல தட்டி கரை சேர்த்திடுவா, கலங்காதே, கரை சேர்த்திடுவா, கலங்காதே, கரை சேர்த்திடுவா, கலங்காதே, கலங்காதே. என் மகனே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏ நம்பிக்கை இல்லை. என் மகளே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை. சொல்லுவோம், உன்னோடு உன்னோடு அப்பா இருக்க உன் படகு மூழ்கிடுமோ, உன்னோடு அப்பா இருக்க உன் படகு மூழ்கி. கைய மேல தட்டி கரை சேர்த்திடுவா, கரை சேர்த்திடுவா, கலங்காதே, கரை சேர்த்திடுவா, கலங்காதே, கரை சேர்த்திடுவா, கலங்காதே. நற்கிரியை தொடங்கினவர் நிச்சயமா முடித்திடுவார். நற்கிரியை தொடங்கிட்டார், தொடங்கிட்டார். ஆமே, ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆமாப்பா. ஹால் திகிலூட்டும் செய்திடுவார் என் வழியாய். சொல்லுங்க எல்லாரும், திகிலூட்டும் காரியங்கள் செய்திடுவார். இப்ப கைகளை மேல தட்டி கரை சேர்த்திடுவார். கலங்காதே
கரை சேர்த்திடுவார்.
கலங்காதே, கரை சேர்த்திடுவார். கலங்காதே, கரை சேர்த்திடுவார். கலங்காதே. ஏன் மகனே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை? ஏன் மகனே இன்னும் இன்னும் பயம் உனக்கு, ஏன் நம்பிக்கை இல்லை? உன்னோடு அவர் இருக்க, உன்னோடு அப்பா அப்பா இருக்க. இல்ல இல்ல இல்ல, மூழ்காது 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 மூழ்காது.
அப்பா இருக்கு.
என் படகு மூழ்கிடுமோ? என்னோடு என்னோடு நீங்க இருக்க என் படகு என் படகு என்னோடு நீங்க இருக்க. சத்தமா சத்தமா அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க.
மூழ்கிடுமோ?
கண்டிப்பா கண்டிப்பா விடமாட்டார். நான் ஆராதிக்கிற தேவன் அவர் விடமாட்டார். சொல்லுங்க, நீங்க விசுவாசத்தோட அப்பா பார்த்து நீங்க சொல்லிட்டே இருங்க. எப்படி எப்படி விடுவார்? அவர் தேவைகளை சந்திப்பார். பிள்ளையை கொடுத்தது அவர் தானே, இந்த பிரயாணத்தை ஆரம்பிச்சது அவர் தானே. என் பிள்ளைய கொடுத்த அவரால பிள்ளைய வளர்த்த முடியாதா? குடும்பத்தை கொடுத்த அவரால கர்த்தர் குடும்பத்தை அவரால நடத்த முடியாதா? மூழ்காது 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 மூழ்காது. என்னோடு என்னோடு நீங்க இருக்க என் படகு மூழ்கிடுமோ? ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். இவ்விதமாய் எல்லாரும் கப் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஆமென்.